This is my sweet lifestyle. Ration கடையிலேருந்து வாங்கின அரிசியில் எப்படி வந்து இவ்வளோ சாஃப்டான பஞ்சு போல் இட்லி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இதை மாரி வந்து ஒரு படி ஒன்று எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து நான் படியில் தான் அளந்து செய்வேன். உங்களுக்கு வேணால் வந்து நீங்கள் டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். 4க்கு 1ங்கிற ரேஷியோவில் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த படியில் 1.75 படி வந்து ரேஷன் அரிசி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 1009ன்னு சொல்லுவாங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நீட்டரிசி கூட சேர்த்துக்கலாம். இதில் 1.75 படி எடுத்துக்கிட்டேன். காப்படியும் வந்து பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ரெண்டுத்தையும் வந்து இப்போ நல்லா அலச போகிறோம். படியில் எப்பொழுதுமே வந்து அரிசி எடுத்தால் வந்து கொஞ்சோண்டு போட்டுட்டு தான் எடுக்கணும். அதுமாரி எடுத்து முடித்ததுக்கப்புறம் நான் வந்து அலசுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாட்டி ஒரு நல்லா அலசிக்கோங்க. இந்த பச்சரிசி வந்து காய வைக்கணும், வண்டு நிறையா வந்துருச்சு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஊற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கல்லுப்பு ஒரு கைப்படி இல்லைனா 1.5 கைப்படி போட்டு நல்லா உரசணும். உரசுனிங்கன்னா மட்டும்தான் வந்து அந்த ரேஷன் அரிசியோட அந்த பச்சை அந்த வாடை வரும். நீங்கள் ரஃப்பாக வந்து ஊற வச்சு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வாடை வந்து சாஃப்டான இட்லி கிடச்சா கூட அந்த வாடை வந்து அந்த இட்லியை சாப்பிட விடாமல் பண்ணிடும். அதனால வந்து நல்லா இதேமாரி அலசிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த அரிசியில் உள்ள அந்த இது வந்து தண்ணி வந்து நல்ல வெள்ளை தண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அலசிக்கோங்க. ஒரு 6 இல்லைன்னா 7 வாட்டி அலசுனீங்க அப்படின்னா நல்ல தண்ணி வந்துடும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இதை வந்து நல்லா அலசிட்டு நல்லா தேய்ச்சி உரசி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து வெள்ளை கலராக மாறும். அந்த அளவுக்கு வந்து அலசி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வாட்டி அலசிக்கிட்டு ஒரு 2 வாட்டி வந்து நல்ல தண்ணியில் அலசிக்கலான்னு விட்டுட்டேன். உளுந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். ஆனால் கருப்பு உளுந்து ரேஷியோ பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாக போடணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு படி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 100 உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 200 உளுந்து எடுத்துக்கிட்டேன். அரிசியை வந்து இன்னொரு வாட்டி நல்ல தண்ணியில் அலசி எடுத்ததுக்கப்புறம் உளுந்தையுமே வந்து ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து வெந்தயமும் போட்டுக்கிட்டேன். இது வந்து தோசை வந்து நல்லா வருங்கிறதுக்காக நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெந்தயத்தை கூட வேணாம் ஸ்கிப் பண்ணணுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உளுந்து மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டிங்கன்னா கூட சாஃப்டாக இருக்கும் இட்லி. நீங்கள் நான் தோசை தான் அதிகமாக ஊற்றுவேங்கிறனால வெந்தயம் நான் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டாலும் ரொம்ப நல்லது. இது வந்து நான் நைட்டு தான் வந்து ஊற வச்சுருந்தேன். எப்பொழுதுமே வந்து நைட்டில் தான் வந்து ஊற வைப்பேன். அப்போ தான் மார்னிங் ஏஞ்சி பிரிஸ்காக வந்து வேலை செஞ்சிடலாம். அதேமாரி கிரைண்டரும் அப்போ தான் இழுக்கும். அதனாலே வந்து காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடணுங்கிறதுக்காக நான் காலையிலே வந்து அரைச்சிப்பேன். நைட்டு ஊற வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் ஒரு தோல் கூட இல்லை. நீங்கள் தோலோட கூட அரைக்கலாம், பட் இருந்தாலும் தோலோடு அரைச்சிங்கன்னா ஒயிட்டாக வராது இட்லி. அதனால் வந்து ஒரு தோல் விடாமல் எல்லாத்தையுமே வந்து அலசி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வெந்தயத்தையும் சேர்த்துட்டு முன்னாள் நாள் நைட்டே வந்து ஐஸ் கட்டியும் போட்டு வச்சுக்கிட்டேன். சாஃப்டாக வரும், அதுமாரி பொங்கி வரும் நல்லா அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்தமாரி நல்லா பந்து மாரி உளுந்து வரணும். என்கிட்ட வந்து இந்த கிரைண்டர் தான் இருக்குது. இதுதான் அரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதனாலே வந்து இந்த கிரைண்டரில் தான் போட்டுக்கிறது, வெட் கிரைண்டர் இல்லை. என்ன தான் வந்து அந்த கிரைண்டரில் அரைச்சாலும் இதில் வந்து சீக்கிரமாக அரைப்பட்டுரும். நான் இந்த அளவுக்கு வந்து பந்து மாரி வந்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு அரைக்கணும். நீங்கள் ஐஸ் கட்டி கூட போட்டு இதுமாரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுமாரி பந்து மாரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சைடில் அதை அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி ஒரு சைடு போட்டுக்கிட்டேன். அரிசி வந்து நல்லா அரைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு அதாவது ரவா பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அரையணும். நான் எப்பொழுதுமே வந்து உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சதுக்கு அப்புறம் தான் அரிசியை போட்டு அரைப்பேன். நீங்கள் அரிசியை போட்டு அரைச்சதுக்கப்புறம் உளுந்தை அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரை கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் அரைக்கணும். அதுவும் வந்து ரிஸ்க்கு தான். அதுக்கப்புறம் வந்து கழுவிட்டு உளுந்து கழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இதுமாரி போட்டு அரைச்சிக்கிறது. இந்த ரவா பதம் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஈடு எடுத்து முடிச்சிட்டேன். அடுத்த ஈடு போட்டுட்டு ஒரு 2 கைப்பிடி வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து ஒரு படிக்கு வந்து ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஒரு கைப்பிடி போட்டு 2 கைப்பிடி போட்டுக்கிட்டேன். ஏன்னா 2 கிலோ அரிசி இல்லை, அதனால் வந்து 2 கைப்பிடி போட்டுக்கிட்டு இது நல்லா அரைச்சி வந்ததுக்கப்புறம் அதை லைட்டாக கழுவிட்டு அதில் உள்ள தண்ணி வந்து ஒரு 2 கப்பு கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இதைமாரி நல்லா அடித்து கலந்தீங்க அப்படின்னா அடியில் உள்ள அந்த அரிசி வந்து நல்லா எல்லாத்தோடையும் கோட்டாகி வந்துடும். நல்லா இதுமாரி அடித்து கலந்ததுக்கப்புறம் ரொம்பவும் கலந்துக்கிட்டே இருக்காதிங்க. லைட்டாக வந்து அடித்து கலந்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டு கிட்டத்தட்ட 8 ஹவர் வந்து புளிக்க வச்சுருங்க. நான் நைட்டு தான் இதை ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி சூப்பராக வந்திருக்கு அப்படின்னுட்டு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நான் இதை வந்து ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டேன். நீங்கள் அப்படியே கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா அடியில் வந்து அரிசி தங்கியிருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டு வந்து தோசை ஊற்றும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக வந்துட்டு கலந்துக்கிட்டு நீங்கள் இட்லி பானையில் ஊற்றிக்கோங்க. அப்பொழுதுமே வந்து துணி போட்ட இட்லி தான் ஊற்றுவேன். என்கிட்ட சும்மா நார்மலாகவே ஊற்றுறது இருக்கும். இருந்தாலுமே இந்த துணி போட்டு ஊற்றுனா வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த துணியிலையும் ஒட்டாத அளவுக்கு நம்மளும் ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு தட்டு உள்ளார வச்சதுக்கப்புறம் இன்னொரு தட்டு வச்சுக்கிட்டேன். என்ன தான் வந்து 2 நாள் தான் வந்து இந்த இட்லியை ஊற்றுவேன். மறுநாள் பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்றிக்கிறது. நாங்கள் இங்கே வீட்டில் வந்து இட்லி அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால வந்து தோசை தான் அதிகமாக சாப்பிடுவாங்கங்கிறனால அதுமாரி தோசையை ஊற்றிக்கிறது. அரைச்ச உடனே ஒரு 3 படிக்கிட்ட அரைச்சேன் அப்படின்னா ஒரு படிக்கிட்ட வந்து நான் உள்ளார வச்சுருவேன். இது வந்து 2 படி அரைச்சனால வந்து எல்லாத்தையும் புளிக்க விட்டு வந்து ஒரு 2 குண்டானில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா புளிச்சு வந்துடும், ரொம்ப புளிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து உடனே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
அதேமாதிரி நீங்கள் இட்லி தட்டுலேருந்து துணி எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் அந்த இட்லி தட்டில் உள்ள இட்லி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு இட்லி கூட ஒட்டவே ஒட்டாது, க்ளீனாக வந்து அந்த துணியே வந்துடும். அதே மாதிரி ரெண்டாவது இட்லியுமே வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த துணியில் ஒரு கொஞ்சம் கூட வந்து அந்த இட்லியே ஒட்டவே இல்லை. நான் எப்பொழுதுமே இப்படி தான் வந்து இட்லி எடுப்பேன். எடுத்தோன்னே எவ்வளோ சாஃப்டான பஞ்சு போல் இட்லி கிடச்சிருச்சு. நான் வந்து இதில் வந்து கடை அரிசி வந்து கொஞ்சம் கூட நான் சேர்க்கவே இல்லை. இட்லி அரிசி மட்டும்தான் சேர்த்துருந்தேன். அது ரேஷன் அரிசி பச்சரிசி, அதேமாதிரி ரேஷன் அரிசி புழுங்கரிசி தான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து தக்காளி சட்னி தான் வச்சுருந்தேன். தக்காளி சட்னியோட ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.